இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஜீவா, சந்தானம், அனுயா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான படம் சிவா மனசுல சக்தி. ரசிகர்களால் எஸ் எம் எஸ் என்று அழைக்கப்பட்ட இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. மோதலில் சந்தித்த கதாநாயகனும் கதாநாயகியும் எப்படி காதலில் இணைந்தனர் என்பதை நகைச்சுவை களத்தில் இந்த படம் காட்டியிருந்தது. யுவன் சங்கர் ராஜா இசையில் பாடல்கள் அனைத்தும் ஹிட் அடித்தன. அனுயா ஜீவா பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த கூட்டணி புதிய படத்தின் மூலம் ஒன்று சேருகிறது. அந்த வகையில் ராஜேஷ் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஜீவா நடிக்கும் புதிய படம் தயாராகிறது. இதனை ஜீவா தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். புதிய படம் குறித்து கூடுதல் தகவல்கள் விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. இது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.